السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والقرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்களின் மீதும், சஹாபிய பெண்மணிகளின் மீதும், குறிப்பாக இன்று கூடியிருக்கின்ற நாம் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக என்னுடைய உரையை நான் ஆரம்பம் செய்கின்றேன். எனக்கு வழங்கப்பட்டுள்ள தலைப்பு தாயத்து தகடு கூடாது. அல்லாஹ் இந்த உலகத்தில் மனிதர்களை படைத்து அந்த மனிதர்களுக்கு அல்லாஹ் தான் நோயை கொடுக்கின்றான், அவனே தான் நோயை குணப்படுத்துகிறான். ஆனால் இன்று காலகட்டத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த முஸ்லீம் சமுதாயத்திலே சில மக்கள் இருக்கிறார்கள். அதாவது தாயத்தை நம்புகிறார்கள். தாயத்து அப்படின்ற ஒரு கயிறை அவர்கள் நம்புகிறார்கள். தாயத்தினால் அவர்கள் நோயை குணப்படுத்தி விடுமா, அதனால் ஒன்றும் பயன் தராது என்பதை அவர்கள் அறிவதில்லை. இந்த தாயத்தை அணிந்தால் நம்மளுக்கு எந்த ஒரு நோயும் நம்மளை அணுகாது, எந்த ஒரு ஆபத்தும் நம்மளுக்கு நெருங்காது என்று அவர்கள் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். அந்த தாயத்து ஒரு சில கயிறு தானே, அதனால் நமக்கு என்ன ஆயிடும் அப்படின்னு நம்ம சிந்திக்கிறது கிடையாது. இந்த கட்டுனா நம்மளுக்கு நோயை குணப்படுத்தி விடும் இந்த கயிறு, இதனால் நம்ம எந்த ஆபத்தையும் நம்ம தப்பித்துக் கொள்ளலாம் என்று அல்லாஹுக்கு நிகராக ஒரு கயிறை அவர்கள் நம்பிவிட்டனர். அல்லாஹ் நோயை அல்லாஹ் கிட்ட நம்ம துவா கேட்கணும், அல்லாஹ் கிட்ட நம்ம கேட்கணும். அவங்க தாயத்தை கட்டி தாயத்தை என்ன குணப்படுத்திவிடும்னு சொல்லி அல்லாஹ் நிகராக அவர்கள் இணை கற்பித்து விட்டனர். அதாவது அடுத்ததாக அபுதாவுத் நூலில் 3712 செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அறிவிப்பவர் இப்னு உமர் அலி. மத்த சப்பஹ பி கௌமி வஹுவ மின்ஹும், மாற்று சமூகத்தினருக்கு ஒப்பாக நடப்பவர் நம்மை சார்ந்தவர்களே என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக இப்னு உமர் அலி அவர்கள் அறிவிக்கிறார்கள். இதை நம்ம என்ன செய்யப்படுது, மாற்று சமூகத்தின் மக்கள் என்ன செய்கிறாங்களோ அதை நீங்கள் செய்யாதீங்க. அதாவது அவங்க இந்து மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு கயிறு கையில் கட்டிக்கிறாங்க, அவங்க இறை மறுப்பாளர் ஆகிவிட்டாங்க. அதுபோல் நீங்கள் செய்யாதீங்க, அப்படி செஞ்சால் நீங்கள் இறை மறுப்பாளர், இறை நம்பிக்கையிலேருந்து நீங்கள் வெளியே போயிடுவீங்க என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. அதே போல் அல்லாஹ் தன் திருமறை குர்ஆனில் 70வது அத்தியாயத்தில் 15 மற்றும் 16வது வசனத்தில் கூறுகிறான், கெல்லா இன்னஹா லதா, அவ்வாறல்ல, அது கொழுந்துவிட்டு எரியும் நெருப்பாகும். நஸாத்துல் லிஷவ, அது தோலை கழற்றிவிடும். நரகம் என்பது இறை மறுப்பாளர்கள் மட்டுமே இணை வைப்பவர்கள் மட்டுமே தயாரிக்கப்பட்டுள்ளது. அந்த நரகம் என்பது சாதாரணமாக இல்லை, அது நம்முடைய தோலை உரிக்கும்.
நம்ம அப்போ தோலை உரிச்சுனா அப்போ எவ்வளோ ஒரு கடுமையான வேதனையை நம்ம உள்ளாகும் என்பதை அவங்க அறிய மாட்டாங்க, தெரிஞ்சுக்க மாட்டாங்க. நெருப்பு என்ன சாதாரணமாக ஒரு நெருப்பு நம்ம கையில் பட்டால் நம்ம அப்படி பதறோம். ஆனால் அங்கே வந்து நெருப்புக்குள்ளே ஃபுல்லாகவே முக்கி எடுக்கப்படும். அப்போ என்ன செய்வாங்க? இது இணை வை, அதுதான் அல்லாஹ் சொன்னால் இணை எனக்கு நீங்கள் இணை வைக்காதீங்க, நான் எல்லா பாவத்தையும் மன்னிச்சிருவேன், ஆனால் இணை வைப்ப மட்டும் நான் மன்னிக்கவே மாட்டேன். ஆனால் இந்த முஸ்லீம் சமுதாயத்திலே சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, சில இந்த தாயத்து தகுடு போகிற இந்த விஷயத்தில் அவங்க நம்பிக்கிட்டு இருக்கனால அவங்க இணை வச்சுட்டாங்க. அல்லாஹ் நிகராக அவங்க அந்த பொருளை அவங்க நம்பிவிட்டனர். அதனால் அவர்கள் நரகத்தில் நரகம்தான் கூலி என்று அல்லாஹ் கூறுகிறான். அதே போல அல்லாஹ் தன் திருமறை குர்ஆனில் 69வது அத்தியாயத்தில் 33வது வசனத்தில் கூறுகிறான், இன்னஹா கான லயுமினு பில்லாஹில் அதீம். மகத்துவமிக்க அல்லாஹ்வே அவன் நம்பாதவனாக இருந்தான். ஒரு நோய் வந்துவிட்டு, ஒரு பலமான நோய், அது நம்மளுக்கு குணமாகுமா இல்லையான்னு தெரியாத ஒரு சூழ்நிலை இருக்கும்போது நம்ம அல்லாஹ்விடம் தானே கேட்கணும். அல்லாஹ் தான் நம்ம அந்த நோயை கொடுத்த பின் அவன்கிட்ட தான் நம்ம கேட்டதானே நம்மளுக்கு குணமாகும். ஆனால் நம்ம மக்கள் சிந்திக்கிறது கிடையாது. அல்லாஹ்வை அவன் நம்பலை, மகத்துவமிக்க இறைவன் அவன் நம்பலை. அல்லாஹ்வுக்கு பதிலாக அவன் ஒரு கயிறை நம்பிட்டான், ஒரு தாயத்தை அப்படின்னு ஒரு கயிறை நம்பிட்டான். அது எவ்வளோ பெரிய இணை வைப்பு! தாயத்தை நம்ம ஒரு சின்ன கயிறை நம்பலாமா? அது எவ்வளோ பெரிய இணை வைப்பு! அதனால தான் நான் சொல்கிறேன், இறை மறுப்பாளருக்கு நரகம் சூழ்ந்து கொள்ளும். வைன்ன ஜஹன்னம லமுஹீத்தும் பில் காஃபிரீன். இறை மறுப்பாளர்களை நரகம் சூழ்ந்து கொள்ளும். நம்ம வந்து இந்த உலகத்தில் வந்து அல்லாஹ்விடம் வந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் சொர்க்கத்தை பெற வழியை தான் நம்ம பார்க்கணும். அல்லாஹ்வுக்கு நம்ம இணை வைக்கக்கூடாது, அல்லாஹ்வுக்கு நம்ம மாறு செய்யக்கூடாது, அல்லாஹ்வுக்கு நிகராக வேற ஒரு பொருளை நம்ம நம்பக்கூடாது. அதனால் நம்ம அப்படி நம்பிட்டோம்னு சொன்னால் நம்மளுக்கு நரகம் தான் கூலி. நரகத்திலிருந்து வெளியே வரவே முடியாது. அவ்வளோ ஒரு வேதனையை தரும் நரகம். தோழர்கள் அந்த இறை மறுப்பாளர்களுக்கு நரகத்தினுடைய அடிவேதனை தண்டனை நினைச்சிட்டு அடிப்படை தண்டனை நெருப்பால் அந்த செருப்பு நம்மளுக்கு அணிவிக்கப்படும். அந்த செருப்புடைய வெப்பம் தாங்க முடியாமல் உடம்பு அப்படி கொதித்து மூளை செதறி வெளியே வரும். இந்த நம்ம வேதனை நம்மளுக்கு தேவையா? இந்த வேதனை நம்மளுக்கு தேவையா? அல்லாஹ்வுக்கு இணை வைத்து விட்டு இந்த வேதனை நம்ம அல்லாஹ் நம்மளுக்கு வைத்திருக்கின்றான். ஆகையால் நாம் அல்லாஹ்வுக்கு இணை வைக்காமல் நாம் நல்ல மனிதர்களாக வாழ்ந்து மரணிப்போம் என்று கூறி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء.
واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்களின் மீதும், சஹாபிய பெண்மணிகள் மீதும், குறிப்பாக இங்கு கூடியிருக்கும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக என்னுடைய இந்த சிறிய உரையை ஆரம்பம் செய்கின்றேன். எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு மீலாது நபி கொண்டாடலாமா? மீலாது நபி அப்படின்னா முகமது நபியோட பிறந்த நாளை மீலாது நபி அப்படின்னு கொண்டாடுறாங்க. மீலாது நபி வந்து எப்போ தொடங்குச்சுன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோ, அவங்களுக்கு அப்புறம் வந்த கலிஃபாக்களோ, அவங்களுக்கு அப்புறம் வந்த நபி தோழர்களோ, அவங்களுக்கு அப்புறம் வந்த தாய்பீன்களோ, அவங்களுக்கு அப்புறம் வந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் போற்றப்பட்ட முந்திய 3 நூற்றாண்டுகளில் மூணு நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு பண்டிகை இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. 3 நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு பண்டிகையே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறுறாங்க, நம்முடைய இந்த மார்க்க விவகாரத்தில் அதில் இஸ்லாத்தை புதிதாக எவன் உண்டாக்குகிறானோ அவனுடைய அந்த புதிமை நிராகரிக்கப்பட்டதாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்கிறாங்கன்னா, மார்க்கத்தில் எவன் ஒருவன் புதிதாக ஒரு விஷயத்தை வந்து உண்டாக்குகிறானோ அந்த விஷயம் வந்து நிராகரிக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அறிவிப்பது ஆயிஷா ரலி, நூல் புகாரி 2697ல பதிவு செய்யப்பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொன்று சொல்கிறாங்க, அல்லாஹ்வோட கட்டளை இல்லாத ஒரு விஷயத்த ஒரு மனிதன் செய்கிறான்னா அவன் அல்லாஹ்வால் மறுக்கப்படுறான் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அறிவிப்பது ஆயிஷா ரலி, நூல் முஸ்லீம் 3541ல இடம்பெற்றது. அல்லாஹ் வசனத்தில் கூறுகிறான், 5வது அத்தியாயம் 3வது வசனம், அல் யௌம யக்மல்து லக்கும் தீனுக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வரலிது லக்குமுல் islam தீன். இன்றைய தினம் உங்களுக்கு மார்க்கத்தை உங்களுக்காக நிறைவு செய்துவிட்டேன். எனது அருளை உங்களுக்கு முழுமைப்படுத்திவிட்டேன். இஸ்லாத்தை உங்களுக்காக வாழ்க்கை நெறியாக பொருந்தி கொண்டேன். இதில் அல்லாஹ் என்ன சொல்றான்னா, உங்களுக்காக இந்த மார்க்கத்தை நிறைவு செஞ்சுட்டேன், முழுமைப்படுத்திட்டேன் அப்படின்னு சொல்றான். அதுக்கப்புறம் என்ன சொல்றான்னா, என்னோட அருளை உங்களுக்கு முழுமைப்படுத்திட்டேன் அப்படின்னு சொல்றான். அதுக்கப்புறம் இஸ்லாத்தை வந்து உங்களுக்குள்ள வாழ்க்கை நெறியாக பொருந்தி கொண்டேன் அப்படின்னு சொல்றான். தீமையை சேர்த்து கொள்ளாமல் நிறைய நன்மைகளை சேர்த்து சொர்க்கத்திலேயே உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்கின்ற சொர்க்கத்தில் நாம் அனைவரும் ஒன்று கூடியிருப்போம் என்று பிரார்த்தித்தவனாக என்னுடைய இந்த சிறிய உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.